அஸ்ஸலாமு அலைக்கும். ஜவ்வரிசியில் பொங்கல் பண்ண போகிறோம் பாருங்கள். ஜவ்வரிசி ஒரு கப்பு, அதில் பகுதி வந்து பாசிப்பருப்பு, அது கூட கொஞ்சம் வெள்ளை ரவை, மில்க் பவுட்ரு, மில்க் மெய்ட்டு, வெல்லம். இனி இதை செஞ்சுட்டு தாளித்து கொட்டுக்கிறதுக்கு அது நெய்யெல்லாம் கிஸ்மிஸ் முந்திரிலாம் போட்டு நெய் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அது காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஜவ்வரிசி போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் கரைச்சிக்கிட்டு அதுக்குள்ளே இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் வறுத்துருக்குறோம். பாசி பருப்பு வறுத்துருக்குறோம், ரவையும் வறுத்துருக்கோம். இது மில்க் பவுட்ரும் மில்க் மெய்ட்டும் இருக்குது. கடைசியில் ஊற்றும் போது காட்டுறோம். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஜார் எடுப்போம். சொல்லவா? இந்த வெள்ளம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து இறக்கி வச்சுட்டு இது வேறு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறம் வெல்லத்தை கலக்கணும். இந்த இதெல்லாம் 3 ரவை, ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு போட்டுக்கலாம். தெரியுதா? பபுள்ஸ் இல்லாமல் இருக்கணும். தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இனிப்புக்கு உப்பு, சால்ட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம், நல்லா வந்துடும். பால் பவுட்ரு போட்டுக்கலாம். நல்லா வந்து ஜீனிலையும் செய்யலாம். ஜீனிலையும் செஞ்சால் நல்லா வெள்ளையாக இருக்கும். நாங்கள் நாட்டு சக்கரை வெல்லத்தில் செய்கிறதுனால கலராக இருக்குது. பாரு, காட்டுறேன், தாளித்து கொட்டிட்டு காட்டுறேன். அப்புறம் இது நல்லா இலகி கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு இனி தாளித்து கொட்டிக்கலாம். இந்த பாதாம் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு இல்லாதனால பாதாம் போட்டோம். ஆனால் கருப்பு திராட்சை தான் போடணும். அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால திராட்சை வந்து கருப்பு திராட்சை தான் போடணும்.
இது நல்லா கலரில் காம்பினேஷனாக இருக்கும் கருப்புக்கு அதுக்கு. ஏலக்காய் பவுடர் இப்போத்தையும் போடணும். பொங்கலுக்குனால நல்லாயிருக்கும். இனி கொட்டிடலாம். ஜவ்வரிசி பொங்கல் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி பொங்கல் வருது செய்யுங்க பாருங்க. நீங்களும் இதே மாதிரி சும்மா அரை டம்ளர் ஜவ்வரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். 2 ஸ்பூன் ரவை, அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து இது மாதிரி சாப்பிடுங்க. எடுத்துக்கோங்க. மில்க் மெய்டு, பவுட்ரு, மில்க் பவுட்ரு இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். நல்லா போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு போடுறதே. இப்போ ஜவ்வரிசி பொங்கல், நீங்களும் பொங்கல் வருது, அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லி நம்ம அரிசி பொங்கல் செய்கிறத விட இந்த மாதிரி செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருக்கும். இது நல்லா சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.